நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக பொருளாளர் SR Sekar விசாரணைக்கு ஆஜராகியிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம் உமேரா. கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில்ல நாடாளுமன்ற வேட்பாளராக பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டிருந்த நயினார் நாகேந்திரனோட ஊழியர்கள் ஒரு 3 பேர் வந்து 4 கோடி ரூபாய் பணத்துடன் வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க கிட்ட நடத்திய முதற்கட்ட விசாரணையில இந்த பணமானது அந்த தொகுதியில் எடுத்துட்டு போய் செலவழிக்க என்று தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில காவல்துறையினர் முதற்கட்டமாக அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கானது தற்போது சிபிசிஐடியோட விசாரணையில இருக்குது. கிட்டத்தட்ட இதுவரையில சிபிசிஐடி சார்பில் ஒரு 15க்கும் மேற்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பி நேரில் வரவழைத்தும் வந்து விசாரணையை மேற்கொண்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில பாஜக அந்த கட்சியோட வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மற்றும் வந்து அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் மற்றும் பாஜகவோட பொருளாளர் SR Sekar இவங்க 3 பேரையும் வந்து நேரில் அழைத்து விசாரணை செய்வதற்காக சம்மனும் வந்து சிபிசிஐடியினர் அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில இந்த மூவரும் வந்து இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இருப்பினும் வந்து நீதிபதி இன்று கட்டாயமாக வந்து SR Sekar விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் சிபிசிஐடி அலுவலகத்துல அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதன் அடிப்படையில தற்போது வந்து பாத்தீங்கன்னா 10:30 மணி அளவுல எழும்பூர்ல இருக்கக்கூடிய சிபிசிஐடி அலுவலகத்துல மாநில பொருளாளர் பிஜேபியோட மாநில பொருளாளர் SR Sekar வந்து விசாரணைக்கு ஆஜராகிட்டார். அவரோட வழக்கறிஞரும் வந்து வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து காவல்துறை தரப்பிலிருந்து இந்த பண விவகாரம் தொடர்பாக சென்னையில பல இடங்கள்ல இருந்து பணம் பெறப்பட்டதாகவும் அந்த ஊழியர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில சேகரிக்கப்பட்டதின் பேர்ல இவரோட செல்போன் உரையாடல்களை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வந்து காவல்துறையினர் ஏற்கனவே நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருந்தாங்க. எனவே இன்றைய விசாரணையில இந்த செல்போன் உரையாடல்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை விசாரணை செய்து இதன் அடிப்படையில அடுத்த கட்டமாக நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் மீண்டும் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளவும் சிபிசிஐடி அதிகாரிகள் நடவடிக்கையில் இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி ரேவதி.